நம்ம துரை பிரதர் சொல்கிறாங்க, நன்றி சந்திரா தமிழ் ஐயா அவர்களே அப்படின்றாங்க. நம்ம சந்திராப்பா சொல்கிறாங்க, துரை தம்பி நான் சிவனடியார், அதனால் நான் வந்து உங்களை க உங்கள் கடையை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்றாங்க. ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா. எங்களுக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்கய்யா. எங்களுக்கும் எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. துரை பிரதர் சொல்கிறாங்க, ஓகே தமிழையா அவர்களே மிக்க நன்றி அப்படின்றாங்க நம்ம துரை பிரதர். துரை பிரதர், இன்னைக்கு அப்பாட்ட நீங்கள் வா நான் வாழ்த்து வாங்கியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. சந்திரா அப்பா, நம்ம துரை பிரதர் வந்து உங்களை உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்கப்பா. உங்களை உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறாங்க. அப்பா சிவன் கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போயிடுவாங்க துரை பிரதர். நான் வந்த முதல் நாளே சிவகாசி ஜவுளி கடை வைத்திருக்கிறேன் என்று கூறினேன். ஓகே ஓகே ஓகே, எழுதிட்டேன் பிரதர். கோவப்பட வேண்டாம், கோவப்பட வேண்டாம், எழுதி வச்சுக்கிட்டே. ஓகே ஓகே, எழுதிட்டேன், இப்போ எழுதிட்டேன் நான். ஆமாம் பிரதர், உண்மைதான் உண்மைதான். என்னால் ஞாபக சக்தியே இல்லை எனக்கு கொஞ்சம் கூட. நேற்று லைவுக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு அவங்ககிட்ட திருப்பி அதையே கேட்டாக்க அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. Okay brother, okay okay. கொஞ்சம் வல்லாரக்கீரை வாங்கி அருந்துங்கள். Okay brother, okay okay, கோவப்படாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. சிஸ்டர் மேலே கோவம் வேண்டாம். ஐ, நம்ம ஜாயிர் சிஸ்டர் வந்துட்டாங்க. வாங்க சிஸ்டர் வாங்க. இனிய மாலை வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஹாய் அக்கா சொல்கிறாங்க. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எனக்கு என்ன லன்ச், எனக்கு என்ன சாப்பாடு? லைக் போட்டேன்னு சொல்கிறாங்க. Okay sister, okay, thank you. நம்ம துரை பிரதர் பாருங்க, உங்களுக்கு காஃபியோட வந்து வணக்கம் சொல்கிறாங்க. பிரதர் எனக்கு காஃபி கொடுக்கவே இல்லை நீங்கள். துரை பிரதர் நீங்கள் எனக்கு காஃபி கொடுக்கவே இல்லை. ஹாய் ஜாகிர் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம துரை பிரதர். ஜாகிர் சிஸ்டர் சாஃப்ட்வேர் அக்கா. சாஃப்ட்வேரா? நானா சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்களா? Okay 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 sister. நானும் சாப்பிட்டேன் இன்னைக்கு சாம்பார். நீங்கள் என்ன ஸ்பெஷல்? ஜாகிர் சிஸ்டர் ஹாய் துரையண்ணா அப்படின்றாங்க நம்ம ஜாகிர் சிஸ்டர். ம்.
ஓ! சாம்பார் மீன். சாம்பார் வச்சுட்டு மீன வறுவல் பண்ணிட்டீங்களா? Super, super, super. நம்ம மீன் குழம்பு வைக்கிறத காட்டிலும் சிஸ்டர், சாம்பார் வச்சுட்டு அந்த மீன வறுத்து சாப்பிட்டா அது ஒரு செம்ம டேஸ்ட்டு தான் உண்மையிலேயே. மீன் குழம்பு கூட வந்து அதுவும் ஒரு மாதிரி இருக்கும். இதுவும் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி இருக்கும். இதே நீங்கள் சாம்பாருக்கு மீன் பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பர் காம்பினேஷன், எனக்கு பிடிச்சிருக்கு. ஆமாம் அக்கா அப்படின்றாங்க. Okay okay sister, super. Durai brother, எனக்கு நீங்கள் காஃபி கொடுக்கவே இல்லை. ஓ, நான் காஃபி சாப்பிட மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களோ? Okay brother, okay okay. Brother வேண்டாம் வேண்டாம், நான் பாவம். துரை பிரதர் சொல்றாங்க, உங்களுக்கு இனிமே காஃபி கிடையாது, ஒன்லி வல்லாரக்கீரை ஜூஸ் தான். என்னை இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்களே பிரதர், அய்யோ முடியலை என்னால. ஜாயிர் சிஸ்டர் ஸ்பேனர் கொடுங்க அக்கான்றாங்க. Okay okay. துரை பிரதர் சிரிக்கிறாங்க. எனக்கும் சிரிப்பு சிரிப்பா வருது பிரதர். ஆ கொடுத்துருக்கேன் சிஸ்டர், கொடுத்துருக்கேன். துரை அண்ணா நலமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஜாகிர் சிஸ்டர். நம்ம துரை பிரதர் கேட்குறாங்க, ஜாகிர் நான் நலம் டன் சொல்கிறாங்க. துரை.